அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா எப்படி இருக்கும்? இது நாள் வரையிலும் பல பிரச்சனைகளையும் சோகங்களையும் சந்திச்சுக்கிட்டு இருந்த உங்களுக்கு இனி உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகுது, இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமாவது உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்குமா, தொழில் வியாபாரத்தில் ஏதாவது முன்னேற்றம் நடக்குமா அப்படிங்கிறதெல்லாம் தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் சிம்மராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சிம்மராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த குரு பெயர்ச்சியின் மூலிமா உங்களுக்கு அற்புதமான காலகட்டமாக தான் இது அமைந்திருக்கு. அதாவது எண்பத்தி நாலு சதவீதம் உங்களுக்கு அற்புதமான காலமாக தான் இந்த குரு பெயர்ச்சி அமைந்திருக்கு. இந்த குரு பெயர்ச்சி எப்போ ஏற்பட போகுது அப்படின்னா மே ஒன்றாம் தேதி வந்து குரு பெயர்ச்சி ஏற்பட போகுது. அதுக்கப்புறமாட்டுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நிகழும், என்னென்ன அற்புதங்கள்லாம் நிகழப்போகுது, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக சொல்லியிருக்கோம். இதை பற்றிலாம் நம்ம விரிவாக பார்க்கறதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு உடைய பிரச்சனைகள் அனைத்திற்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறாரு ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். அதுக்கு முன்னாடி நம்ம ஆஞ்சநேயரை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஸ்ரீராம ஜெயத்தை மறக்காமல் மூன்று டைமு கமெண்ட் பாக்ஸில் தெரிவித்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது நிறைவேறவே இல்லையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த அந்த ஒரு விஷயத்த நினச்சிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். அந்த ஒரு விஷயம் நடைபெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நடைபெறத்துக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இந்த குரு பெயர்ச்சியின் மூலிமா உங்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. குரு பெயர்ச்சி அப்படிங்கிறதே ஒரு நல்ல பலன்தான். இதுவரை ஒன்பதாம் இடத்துல இருந்த குரு பகவான் இனி பத்தாம் இடத்திற்கு வருவது அவர்களுக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு சாதகமான பலன் அனைத்துமே கிடைக்கும். இந்த பத்தாம் இடத்துல குரு பெயர்ச்சி நடப்பது ஒரு பதவி இழப்பு, ஊதிய குறைவு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படும் ஏற்படும் அப்படின்னு ஜோதிடர்கள் கருதுவாங்க. இருப்பினும் வேலையிலையும் தொழிலையும் கவனமாக இருக்கிறது நல்ல ஒரு அற்புதமான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். அடுத்த மூன்று வருடம் காலம் வரை சிறு சிறு சவால்களை நீங்கள் சந்திக்க வேண்டி இருக்கும் என்றாலும் அடுத்த ஆண்டு அஷ்டமச்சனி உங்களுக்கு ஏற்பட போகுது. இருப்பினும் வருமானம் அதிகரிக்கும்.
ஆண்டு சிம்ம ராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளது கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படாது. நிலம், வீடு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. சில பேர்த்துக்கெல்லாம் பதவி உயர்வு, சம்பள உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. இந்த ஆண்டு வாகனம் வாங்குவதற்கான யோகமும் இருக்குது. மாணவர்களுக்கு கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. அதே மாதிரி குரு பெயர்ச்சி உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். வேலையை கிடைக்காதவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்திட்டு வாங்க. ஒரு சிலருக்கெல்லாம் வயிறு சம்மந்தமான பிரச்சனைகளும் கல்லீரல் சம்மந்தமான பிரச்சனைகளும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கிறது கொஞ்சம் நல்லது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் இப்போ நல்லா தான் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் முன்கூட்டியே போய் மருத்துவர்கிட்ட ஆலோசனை பெறது கொஞ்சம் நல்லது. அது குடும்ப வாழ்க்கையும் ச சுகமாக இருக்கும். அதே மாதிரி சந்தோஷமும் அதிகரித்து காணப்படும். அதே மாதிரி உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளிடம் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதிகமான கசப்பான வார்த்தைகளை பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. வெளிநாடு இருக்கும் சிம்மராசிக்காரங்க இந்த ஆண்டு கொஞ்சம் சொந்த ஊருக்கு போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. வெளிநாடு போகலாம் அப்படின்னு முயற்சி செய்த நம்ம சிம்மராசிக்காரர்களுக்கு வெளிநாடு செல்வதற்கான யோகம்லாம் இருக்குது. நம்ம சிம்மராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் வீடு மற்றும் எட்டாம் வீடுக்கு குரு அதிபதி ஆவார். முக்கோணத்தில் அதிகாரமாக இருப்பதனால இது உங்களுக்கு சுப கிரகமாக தான் அமைந்திருக்கு. மற்றும் உங்கள் ராசி அதிபதியான சூரியனுக்கும் இந்த குரு பகவான் வந்து நண்பனாக இருக்கார். அதனால் குரு பகவானின் இந்த பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பான பலன்கள் அனைத்துமே கொடுப்பார். குரு பகவானின் இந்த பெயர்ச்சி ராசியிலிருந்து பத்தாவது வீட்டில் இருக்குது. இந்த பெயர்ச்சியின் விளைவாக உங்களுக்கு பணியிடத்துல சாதகமான பலன் அனைத்துமே கிடைக்கும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தின் மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எட்டாம் வீட்டின் அதிபதியும் பத்தாம் வீட்டிற்கு பயிற்சியாவது பணியிடத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் ஏதாவது புதிதாக அரசு வேலை கேட்கணும் அப்படின்னு சில பேர்லாம் விண்ணப்பித்திருந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த ஆண்டில் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா அந்த வாய்ப்பெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய பணியிடத்துல எந்த விதமான ஆணவத்தையும் காட்டாதீங்க. மற்றவர்களை இழிவுபடுத்தி பேச்செல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. இல்லைன்னா நீங்களே சிக்கி பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் உங்களுடைய பணியிடத்தில் சக ஊழியர்களையும் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி மக்களை பொறுத்த வரையிலும் மக்கள்கிட்ட பேசும்போது, அக்கம் பக்கத்தில் பேசும்போது கொஞ்சம் பார்த்து நிதானமாக கசப்பான வார்த்தைகளை பயன்படுத்தாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. உங்களுடைய மேல் அதிகாரிக்கு ம மரியாதை கொடுக்கறதும் கொஞ்சம் நல்லது. அதே மாதிரி உங்களுடைய சூழ்நிலையை கொஞ்சம் பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குடும்பத்துலேயும் சரி, வாழ்க்கை துணையிடமும் சரி, சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குரு பத்தாம் வீட்டில் அமர்ந்து உங்களுக்கு இரண்டாவது வீடு, நான்காவது வீடு, ஆறாவது வீட்டை பார்க்கறதுனால இரண்டாம் வீட்டில் குரு பார்வை அமைவது உங்களுடைய பேச்சில் இனிமை அதிகரிக்கும். சிந்தித்து பேசுவது கொஞ்சம் நல்லது. அவசரப்பட்டு நீங்கள் ஜாலியாக ஏதாவது பேசி அது பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் பேச்சில் இனிமையாக பேசுகிறது உங்களுக்கு நல்லது. பூர்வீக சொத்துக்காக காத்துட்டு இருந்தீங்க, பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனையெல்லாம் சரியாகி உங்களுக்கு உங்களுடைய பூர்வீக சொத்தில் இருந்து உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி பூர்வீக சொத்து மூலிமா உங்களுக்கு ஆதாயம் ஏதாவது ஒன்று கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. குடும்ப விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் வழியில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் அவங்கக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கசப்பான வார்த்தைகளை பேசாமல் இனிமையாக பேசுகிறது ரொம்பவும் நல்லது. குரு பகவானின் அம்சம் இருப்பதனால உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்கும். அதே மாதிரி குரு பகவான் உங்களை தாயாரோட உடல் நலத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். அதனால் கொஞ்சம் அவங்களுடைய உடல் நலத்தில் கவனம் செலுத்திட்டு வாங்க. பேர்லாம் ஏதாவது சொத்து வாங்கலாம், புதிதாக ஏதாவது தொழில் தொடங்கலாம் அப்படின்னு முயற்சி ரொம்ப நாளாக முயற்சி செய்துட்டு இருப்பீங்க. அதெல்லாம் நீ இதற்கு ஏற்றமான காலமாக தான் அமைந்திருக்கு. புதிதாக ஏதாவது தொழில் தொடங்கலாம் அல்லது மனை வாங்கலாம், வீடு வாங்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கு இது நல்ல ஒரு அற்புதமான காலகட்டம். இனி அதெல்லாம் நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமான பலன் தான் கிடைக்கும். அதே மாதிரி பண வரத்து உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். அதனால் நீங்கள் வருகின்ற பணத்தை கொஞ்சம் விரயம் செலவாக பண்ணாமல் நல்ல ஒரு லாபகரமாக நீங்கள் ஏதாவது ஒரு இதில் முதலீடு செய்கிறது கொஞ்சம் நல்லது. புதிய கடன்கள் கொஞ்சம் வாங்குவதை தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி யாராவது கடன் வாங்குற மாதிரி இருந்தாங்கன்னா, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு நட்பு வட்டாரங்கள் யாராவது கடன் வாங்குற மாதிரி இருந்தாங்களா அவங்களுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் முன்ஜாமீன் போடுறதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. அதனால் நீங்களே போய் உங்கள் நண்பர்களுக்கு உதவுறேன்னு போய் ஏதாவது பிரச்சனையில் மாட்டிக்காதீங்க. அதனால் இந்த மாதிரி முன்ஜாமீன் போடுறது, அதை சாட்சி கையெழுத்து இந்த மாதிரி போடுறது மாதிரி இருந்துச்சுன்னா அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. மற்றபடி இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு அற்புதமான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சியானது நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வேலையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வேலை செய்கிற இடத்துல மற்றவர்களை அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லது. மற்றபடி பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. குடும்பத்தில் மற்றவர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. மற்ற உறவினர்களையும் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கிட்டையும் இனி பேச்சில் கொஞ்சம் இனிமையாக பேசுகிறது உங்களுக்கு நல்லது. மாணவர்களை பொறுத்த வரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படித்துட்டு வாங்க. மேல் படிப்புக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு நீங்கள் விரும்பிய கல்லூரியில் இடம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஆனால் இதற்காக நீங்கள் கடுமையாக கொஞ்சம் முயற்சி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. குரு பகவானும் உங்களுக்கு சாதகமான பலன் அனைத்தையும் வழங்குவார். அதே மாதிரி நீங்கள் என்ன படிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களோ அதுவே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறையவே இருக்குது. நீங்கள் கூடுதலாக நீங்கள் கவனமாக படிக்கிறது தான் ரொம்ப முக்கியம். நீங்கள் கவனமாக படிச்சீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய மதிப்பு மரியாதையை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறையவே இருக்குது. மேலும் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு வியாழக்கிழமையில குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாற்றி சா மாலை சாத்தி வழிபட்டுக்கிட்டு வாங்க. அப்படி முடியலைங்கிற பட்சத்தில் மஞ்சள் நிற ஆடையோ அல்லது மஞ்சள் நிற பூக்களாலோ குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். நம்பிக்கையோடு நீங்கள் வியாழக்கிழமையில குரு பகவானை வழிபட்டுட்டு வாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நேரில் சென்று குரு பகவானை வணங்க முடியாதவங்க ஓம் ரும் பிரகஸ்திபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை வீட்டில் உங்களுடைய பூஜை அறையிலிருந்து இந்த மந்திரத்தை மறக்காமல் ஒரு நாளைக்கு பன்னிரெண்டு முறையாவது உச்சரிச்சிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்திற்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். Thank you.